ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு அப்பம் சுட போகிறோம். துவங்க போகுது. அப்போ இன்னொருக்கு அப்பம் சுட்டு நாங்கள் நாலு குடும்பம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். அதை நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே கட் பண்ணினா இங்கே பால் புளிப்படுது. எத்தனை தேங்காய்? அஞ்சு தேங்காய்,
ஆ ஆறு தேங்க.
ஆறு.
ஆறரை தேங்காய் பால். ஆனால் பாலை காணையிலேயே பாலை காணையிலேயே ஆ இங்கே இருக்கு.
ம். இருக்கிறாரு.
நல்லா கட்டி பால் ஏண்டா பாலப்பத்துக்கு புளிகிறாங்க. இந்தியாவில் முட்டை வச்சிருக்கு. முட்டையப்பம் ஃப்ரெண்ட் ரெடி பண்ணுற அடுப்பு மூட்டை போய் அங்கிளவை. இந்த இங்கே மா புளிக்க வச்ச மா இங்கே இருக்குது.
கொஞ்சம் மாவு போட்டால் கடிக்காது.
இந்த புளிச்சிருக்கு நல்லா.
பாலை போ மாவு போட்டு
ம்.
நேற்று பின்னேரம் போட்டது.
ஆ அந்த இதில் ஒரு சொட்டு ஒரு சொட்டு ரெண்டு கரண்டி கிட்ட காணுமானுங்க.
இது கரண்ட் அடுப்பு இருக்குது. கரண்ட் அடுப்புலையா சொல்கிறது? இல்லையே,
ஓகே.
கரண்ட் பிள்ளை என்னம்மா சொல்கிறோம்?
ம்.
அதுதானே சட்டி நிற்காது.
சட்டி நிற்காது. முதல் பூ
இவ்வளோ கேஸ் இருக்கா?
இங்கே இருக்கு கேஸ் அடுப்பு.
கேஸ் எங்கே வைப்போம்?
ம் கேஸ் இருக்கு இருக்கு எல்லாம்.
அங்கால வைப்போம், அங்கால வைப்போம் கேஸை.
இங்கே பைக் அங்கே வச்சிருக்கீங்க.
சொல்லு.
இங்கெல்லாம் மிக்சி தேங்காய் பூ இன்னும் கொஞ்சம் அடிபடுது.
கொஞ்சம்
ஆனால் விட்டு ஆ
குழைக்கலாம் தண்ணியாக இருக்குது நிற்கிறேன் பாருங்க.
அப்போ கரண்ட் கரண்ட்
தண்ணி பாலாக விட்டு கொஞ்சம் த கட்டியாக இது தனியாக வருது. ஆ அப்போ சரி. அம்மாடி தேங்காய் பூ அடிச்ச இடத்தையே பார்க்கலாம். ஆமாங்களே பாப்பா வா வடிவாக இருக்குதடா,
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் தொடங்கிருக்கு.
இந்தியால எப்படி விட்டா?
பெல்லிசிமோவாக இருக்கு.
பள்ளிக்கூடம் தொடங்குது.
மணக்கு.
இன்னும் அந்த அவிச்ச மாமன இது மாமணக்குது.
நல்லா புளிச்சு
அப்பம் ஓகே, பதம் ஓகே.
ம்.
ம் புளிச்சிருக்குது.
கரண்டி இப்போ இந்த பால் காய்ச்ச பால் அடுப்பு போட்டுட்டியா? ஐயோ மா பால் காய்ச்ச போகிறோம்.
கேஸுக்கு வராதீங்க, கேஸுக்கு தொடாதீங்க.
இப்போ கொஞ்சம் மா போட்டு காய்ச்ச போகிறோம்.
கேஸ் அடுப்பு
அப்போ தான் கட்டியாக இருக்கும். சீனி நாங்கள் என்ன செய்கிறது, எல்லாம் சுகர் பேஷண்ட்கள் கூட இருக்கிறனால
கொஞ்சம் குறைச்சி தான் போட போகிறோம்.
கருப்பு ப்ரௌன் சுகர் போட போகிறோம்.
அம்மா, டூ மச் இங்கிலீஷ்மா.
பாருங்க போடுறோம் அடி போடுறோம் பாருங்க.
கூடிட்டோம் காணும்னு நினைக்கிறேன்.
ம் காணுங்க ஜெனிஸ் கணக்கா இருக்கும்.
ஏண்டா கூடிய பால் இங்கே சின்னாக்கள் இருக்கிறனால நாங்கள் பாலப்பம் தான் சாப்பிடுவாங்க.
ரியா இஞ்சால வாம்மா.
கொத்து முட்டையும் போடுறோம்.
முடி முடியம்மா அங்கல பொங்கோ மா ஆகப்பட்ட
ஓடியாங்க.
ரெண்டு கரண்டியோ?
களியை தூக்கி ஒரு கரண்டி தான் மா போட்டு.
ஆ
என்னடி இங்க
ஆ
என்ன மாக
சீனி பத்தாது போடணும்.
ஜெய்
நீங்க பயப்படாங்க.
ஏண்டா நீங்க உங்களுக்கு
நீ
நான் இதன்னில பாக சீனியை போட்டாலும் இந்த இது என்ன நல்லா இனிக்குது.
ஏண்டா இது சுகர் ப்ரௌன் சுகர். பால் கொஞ்சம் சூடாயினோன்னு இறக்கி வைப்போம்.
ம்
இனி அப்பத்துக்கு ரெடி பண்ண வேண்டியது. மாவு ரெடியாக இருக்குது, அங்கால அடுப்பு ரெடியாக இருக்குது.
கொஞ்சம் சூடாகட்டும்.
ஆறு மணி ஆச்சு.
ம்
எத்தனை மணிக்கு அப்பம் சுடுவோம்?
ஆறு மணிக்கு சுட்டால் கொஞ்சத்தை சுட்டு அடுக்கி வச்சிட்டோம்டா எல்லாருக்கும் டப் டப்புன்னு கொடுக்கலாம்.
பேந்து சின்ன ஆக்களுக்கு கலந்து.
உடனே உடனே வந்து நிற்குங்க.
ஆ ஆ உண்மை உண்மைதான்.
போன முறை தெரியும் தானே, உடனே உடனே கொடுக்குறதுக்கு இல்லாமல் போய்.
ம்
இப்போ அடுப்பு மூட்டை போகிறோம்.
லைட்டில் கொண்டு வாங்க இருக்கும்.
கோபத்தில் இருக்கிற என்ன பிரச்சனை உங்களுக்கு? கதைக்க மாட்டீங்களா? என்ன பிரச்சனை? ஆ, புறாட முட்டையை தர மாட்டேன்றாங்களா?
குடிக்க போறியா?
விளையாட மாட்டீங்களா?
விளையாட மாட்டோமாங்க.
ஏன்
ஏன் டேய்
ரியா வேணாம்மா? விளையாட வேணாம்மா? ரியா விளையாட வேணாம். ரியா அங்கேருந்து தான் நிற்கிறா, நீ போய் தனியாக விளையாடு.
நீ போய் பிரேயத்தோட விளையாடுறாங்க. பிரேயத்து நீங்க
இங்கே துறக்கையில்
துறந்துட்டேன்டி,
அடுப்பு வேலை செய்யுது.
வேலை செய்யுது.
துறந்துட்டேன்.
எங்கள் அண்ணி அடுப்பை பற்ற வச்சுட்டு எல்லாரும் கரகோஷத்தை எழுப்புங்கள்.
சரி, பத்த வச்சா
இந்த முறை அண்ணி தான் சுடுறது, நான் போன முறை சுட்டுட்டு இல்லை. அது நாரி
வேற நம்ம சட்டியை
சூடாக்குறா கொஞ்சம். என்ன? ஆ, வற்றாப்பளை சட்டி தானடி? ஆ, வத்தாலை சி.
இந்த குண்டு கல்லி கொண்டு
ஓ, இது ஏன்டா கூட வரும்?
சட்டி சூடு வரணும் போடு.
ஆ, போட்டு நல்லா விழுகுது. அடி மூடிய கண்ணில்
அப்போ சேர்ந்து
இல்லை, இது ஓவருமா. இதுதான் முதல் அப்பம், நாங்கள் சுட்ட முதல் அப்பம். வடிவா இருக்காடி.
ம்
ம், இப்போ கொஞ்சம் பால் விடுவோம். இதுக்குள்ளே பாலையும் விடுவோம். அவியட்டு. ஆ, அடுப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கு. இப்போ சுட்டு வச்சிருக்கு. இதுகளே நீ இப்படி கத்துது?
பாலுக்காக பத்து காத்து வைக்கணும் என்ன?
உயரமாக இருக்கும் அதில் நான் கீழே இருக்கிறோம்.
அதான்.
இன்னும் அப்பத்துக்கு ஆக்கலை கணையில்.
ஓகே, சரியா சரியா?
அப்போ நீங்கள் அப்போ அப்போ அந்த சட்டியை தூக்குவீங்களா?
ம்,
அப்ப அப்ப சட்டியை தூக்கி தரணும். உண்ட முதல் பூ எல்லாருக்கும்
இங்கே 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 இதில் வை.
என்ன என்னத்த?
அவ எடுப்பா.
ஓ
அப்பத்தை பிரித்து மேய சொல்கிறாள்.
கொஞ்சம் தள்ளி அப்பத்தை அள்ளி கா பேக்கி போட்டுட்டாங்க.
பிச்சு பேய்க்கு எரிஞ்சு விடு கொஞ்சத்தை.
ஓமடி எங்கால எறியறிய ஜெய்
தெரிஞ்சிருது தெரிஞ்சிருது நடி சொட்டு அங்கால பக்கம்.
நீ
எரிஞ்சு விடு.
அப்படித்தான் இது.
நாங்கள் கொஞ்சம் பேய்க்கு வைக்கிறோம் நாங்கள்.
இங்கே இந்த கதிரியை தந்தா தட்டுப்பட்டி அதில் வச்சு விடலாம் பக்கத்துல.
இது அப்பத்து
இந்த மாலினிக்கு பிடி.
சாப்பிட்டு பாருங்களேன்.
ம் நீங்கள் சாப்பிடுங்க.
கொஞ்சம் சீனி போடலாம்.
இன்னொன்று இடம் டீயன் அகலி
ஆ
ஒரு சொட்டு போடலாம் போலாம் ஆ ம் ஒரு சொட்டு போடலாம்.
ம், அவ்வளோ என்ன அப்படி சுகர் இல்லை இந்த சீனிக்கு? எந்த கடையில் அடி வாங்கினேன்?
சொன்னா சீனி இல்லை வந்தா
ஓ கொஞ்சம் போடு, கொஞ்சம் சீனி போடு.
அதை பிச்சு நீங்கள் தின்னுங்க.
சீனி காண
ம்
எனக்கு பாதி இருக்குதுதான். இது நான் கொஞ்சம் மாவு விட்டேன். நான் பற்றி எப்படி இருக்குது நடுவில்?
அது அப்படி மொத்தமாக இருக்கணும்.
ஆ, நான் மாவு விட்டுக்கிட்டேன். நான்
எடுங்க.
நீங்கள் கொஞ்சம் மாவிடுவோம்.
இதோட புழு கரண்டி விடணும்.
ம்
ம், இப்படி தான் அந்த பா என்ன கட்டை அப்பத்துக்கு
எரிய போது எரிய போது பாருங்க பாருங்க.
அந்த சம்பளோட சாப்பிட்ற அப்பத்துக்கு இப்படி தான் வரும்.
ம் சிங்களி சூடுற சிங்களி சுடுறது அப்படித்தான்.
இந்தாங்க.
சுட்டு சாம்பார் முதல் நான் விடிதுன்னா கட்டை சாம்பார்
ம்,
அது யாரும் பிள்ளைகள் யாரும் வந்து டக்கு டக்கு.
பேப்பரால் துடைங்க. நாங்களே முடிச்சிருவோம் போகிற பிள்ளைகள் வர. மூணு அப்பத்து மூண்டு போயிட்டு
சீனி பத்தாதான்.
இப்ப போட்டு நீங்களா
சீனி கொஞ்சம் போட்டு விடாமா.
இப்போ போட்டா நான்
கரைச்சி விடாது.
ம் மா விடணும் நடுவில். ஆமாம், கொஞ்சம் அவிய விட்டுட்டு தண்ணி இதை விடுங்க. நான் முதல்ல அப்படி தான் விட்டேன்.
அது ஒரு பேப்பர் தானே.
மொத்தமாக சுடுவோம்மா அப்பா.
ம்
ஏன் ஊற்றி அடிக்கிறியே?
ம் ஊத்துண்டு.
நாலு அப்பம் ரெடி ஆகிட்டு இன்னும் ஆக்களை கண்ணு சாப்பிடுறது வச்சா நாங்களே சாப்பிட முடிச்சிடும். இங்கே பூண்டு அவிபடு முட்டை சுடுபடு. இங்கே பிள்ளைகளை கூப்பிட்டா ஒவ்வொன்று கொடுத்து விடலாம்.
போடுங்க. இது அப்பா முட்டை முட்டை அப்பத்தையும் கொடுத்துட்டு எங்க சட்டி போட்டுதோ?
நாலு பேருக்கும் ஒரு சட்டி என்னத்துக்கு சுடவா? அப்பம் சுடுபடுது பிள்ளைகளுக்கு.
அது என்னது?
எது என்னது
ஆறுனது அங்கால அங்கால ஆறுனது
இங்கே சாப்பிட நினைக்கிறேன்.
அங்கால அங்கால பார்த்து அது ஆறுன அப்பத்தை சாப்பிடுங்க.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இது எது?
அஜி கை கழுவிட்டியா?
அப்போ வழியை பிடிச்சி விடுது. சாப்பிடு.
இப்போ ஓகே இருக்கு போல சுடுவுது. முருகிட்ட இல்லை தானே?
முட்டை அப்பம் நல்லா இருக்கா தம்பி? முட்டை அப்பம் அங்கலவா பாலை படிக்கிற. இஞ்சல எங்கட அம்மிக்கா ஒரு ஆள் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்திருக்கா, வயது போன ஃப்ரெண்ட். அவ சாப்பிட மாட்டான் அப்பமெல்லாம். சா சொல்லுங்க. சுலை சுலை திம்மி சாவோ. இஞ்சல வாங்க, எல்லாம் வெளியில வாங்க.
இங்க வாங்க வா.
வீட்டில் இருந்து அப்பம் சாப்பிடுங்க. எது மூன்று அப்பம் வேணுமா?
Mangiare.
ஐயோ சரிங்க, மூன்று அப்பம் வேணுமா? இருங்க அம்மா தார பிள்ளைக்கு. ஓகே,
ஏ
Don't don't say that.
தாந்தோம்.
அவ சாப்பிட மாட்டான், தேத்தனி தான் குடிக்க போகிறான். அவன் எங்கட தேத்தனி விருப்பமா. இங்கே முட்டை அப்பம் சுடுபடுது என்ற மனுஷனுக்கு.
Povero.
அவ சொல்கிறா பொம்பளையிலெல்லாம் பாவங்களாமன்னு.
Eh, otto, otto mesi, nove mesi, ciao.
இருங்க மாலினி,
ம்
நான் போக போறேன் அங்கால.
ஆ போங்க போங்க.
எப்போ ஒரு வீடியோ வரும்.
முட்டப்பம் இருக்குது, இது பாலப்பம், அங்கால வெறுமப்பம். சம்பள சம்பள சம்பளம் காட்டுங்க.
சம்ப ம்
ஆ இங்கால சம்பளம் இருக்கு. ம் அவன் இந்த சம்பள அப்பத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கான் முடிக்கிறது. கேட்குற சொந்தக்காரங்க பார்க்க வீடியோ எடுக்கிறியான்னு, இல்லைன்னா உலகமே பார்க்கும்னு சொல்லி.
அங்க கரையந்தி தூத்தி Bueno, Mandare YouTube, capito?
ம்
Una televisione, una pubblicità.
ஒரு கோப்பி எடுத்து வச்சு சாப்பிடலாமே. அப்பம் கொண்டு போகிறான்.
Fare pera
சம்பளப்போ
ம்
perché
போனோம்.
ம் போனோம், நல்லா இருக்கு.
non è bore tela la Cambodia
Ah,
போனோம்.
cattivo ne.
ஆ சாப்பிடுங்க.
bello.
Perché là tanti tanti tela ne.
அதை சுருட்டி கொடுக்குற பிள்ளைக்கு அதை.
Ah.
ரியா என்னன்னு கேளு.
இப்போ எல்லாம் அதான் செய்கிறாங்க.
ஆ, அதான்
இப்போ எல்லாம் அதான் செய்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, பேசுகிறாங்க.
ஃபேஸ்புக்கில் போட்டு பிரச்சனையை விளக்காதீங்க.
போடட்டும் போடட்டும். என்னென்ன எல்லாம் போடுறாங்க இது.
ஆ அதுதான். சம்பல் வச்சு உள்ளுக்குள்ளே ஒரு அப்பம், சம்பல் அப்பம்.
என்ன நுழம்பு குத்துது, நுழம்பு.
ஆ இருட்டு பட்டுட்டு ஓ நோமல்
நோமல் அப்பம் அஞ்சாறு சுடு.
ஓ, ஏதான் நானும் சம்பளோட சாப்பிடணும்.
அப்பம் சொல்கிறேன். இப்போ நாங்கள் அப்பத்துக்கு இஞ்சி பிளேண்டி,
சம்பளோட சாப்பிடுங்க. அவ சம்பளோட இதாத்து இது நோமல் அப்பம் இதுக்குள்ள கிடக்கு.
கிருவா வச்சுட்டு போயிட்டு
இங்கே இஞ்சி பிளேண்டி இங்கே இப்படியெல்லாம் சாப்பிடணும்.
ஆட
எல்லாம் சாப்பாடு இஞ்சி பிளேண்டி இதெல்லாம் அப்பமெல்லாம் அடிபடுது.
நான் பிளேன் இருக்கிறோம்.
ஊரில் இருந்து ஞாபகமாக இருக்குது. அன்னைக்கு இருந்து சாப்பிட்றது.
முட்டை அப்பமா
அவாவும் இஞ்சி பிளேண்டி குடிப்பாவாம். நல்லா வாக்கும் கொடுத்துருக்கு.
சம்பளம் வரும்.
போடலாம் இப்போ கூடாது. எங்க
யாருக்கு தாரா
முட்டை அப்பங்க எனக்கு முட்டை முட்டை
ஜெனியாக்காக்கு
இதுக்கு விட மாட்டீங்களடி நீங்க.
அப்பம். இப்போ என் ஃப்ரெண்டு சுடுறா.
ஜெனியாக்காக்கு போட்டு கொடுங்க. ரெண்டு நோமல் அப்பங்கிற இது கிடக்கு. முட்டையை கொண்டாங்க.
இவ்வளோ வடிவாக வேலை செய்கிறாளுன்னு.
மானிகா முட்டை எப்போ சாப்பிட்றீங்களா?
ம், சாப்பிட்டேன்னா அஜி தம்பி இந்த ஒரு நொண்டு வந்தாலும் கொண்டு
அப்ப நான் இந்த மாவை கொண்டே வச்சுட்டு வரட்டே.
ஓ, வயிற்றுல கொண்டு வச்சுட்டு வர.
சம்பல் என்ன ஒரு வாசம். இஞ்சி போட்டியா?
இஞ்சி போடு.
இஞ்சி உள்ளி முட்டை தெரியல இந்த புல்லு.
அதுதான் ஒரு வாசம். ஐயோ தேத்தண்ணி ஊற்றிட்டது. இருட்டுப்பட்டுட்டு நடக்க போகும்னு வந்தவா நடக்க இல்லாத போயிருக்கிறா. எங்களுடைய சும்மா கம்பெனி கொடுக்குறா கதைச்சி கொண்டு எங்களோட சாப்பாடு எப்படியெல்லாம் செய்கிறோம்னு பார்த்து கொண்டிருக்கேன். முட்டை எனக்கு முட்டை அப்பம் சுடுறாள் ஸ்பெஷலாக
அப்போ நல்லா
சம்பல் போட்டு அப்பம்.
உப்பு போடல, உப்பு.
சொட்டு போடு.
இதான் அப்பத்தை வச்சுட்டு போடு சம்பளோட.
கிருவா
சம்பல் மிச்சம் இருக்கும்.
ஒரு அப்பாவும் கிடக்கு.
ம்
இந்த பிரவாசம் அப்படி நிறைய.
ஆரம்பிச்சு.
இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.